ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். என்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Pm கிசான் விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாக இருக்குது. அந்த அப்டேட் என்னென்னா, அதாவது தங்களுடைய மொபைல் எண் வச்சுருப்போம் இல்லைங்களா, Pm கிசான் திட்டத்தில் இணைச்சிருக்கிற கைபேசி எண், அதை வந்து நம்ம மிஸ் பண்ணியிருக்கலாம். கைபேசி எண்ணை எப்படி மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரம் வீதம் மூணு தவணைகளாக விவசாயிகள் வாங்கிட்டு வராங்க. இந்த திட்டத்தில் வந்து நிதி உதவி பெறும் அனைத்து விவசாயிகளும் தங்கள் மொபைல் நம்பரை புதுப்பித்த நிலையில் வைத்திருப்பது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. திட்டம் பார்த்தீங்களா, டிபிடி முறையில் ஆண்டுக்கு ஒரு தவணைகளாக ஆறாயிரம் வந்து விவசாயிகளுக்கு தராங்க. ஓகே, இப்போ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம மொபைல் நம்பரை எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, Pm கிசான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது ப்ரௌசரில் போயிட்டு சர்ச் பண்ணி உள்ளே போய்க்கணும். சர்ச் பண்ணி உள்ளே போன உடனே ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ரெண்டாவது ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்மர் கார்னர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஃபார்மர் கார்னரில் செக் பண்ணுறது, மற்றபடி நிறையா கொடுத்துருப்பாங்க. அதில் அப்டேட் மொபைல் நம்பர் அப்படின்ற ஆப்ஷன் வந்து மூணாவது ஸ்டெப்பாக நம்ம போய்க்கணும். மொபைல் அப்டேட் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போன உடனே அதில் வந்து ஒன்று வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்கும், அப்படி இல்லைன்னா ஆதார் நம்பர் கேட்கும். அது ரெண்டில் எது இருக்கோ அந்த நம்பரை போட்டுட்டு ஒரு கேப்ஸாக கொடுத்துருப்பாங்க. டைப் பண்ணி சர்ச் பண்ணி அப்டேட் அப்படிங்கிற கிளிக் பண்ணால் நம்மளுடைய மொபைல் நம்பர் வந்து அப்டேட் ஆயிரும். இந்த மொபைல் நம்பரை நம்ம அப்டேட்டாக வச்சுக்கிறதுனால என்ன பயன்னு பார்த்தீங்களா, நம்மளுடைய ஸ்டேட்மெண்ட் இது வரைக்கும் நம்ம எத்தனை தொகை வாங்கியிருக்கோம் அப்படின்னு செக் பண்ணக்கல நம்மளோட அந்த ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி அனுப்புவாங்க. அந்த ஓடிபி போட்டால் மட்டும்தான் நம்ம இது வரைக்கும் எத்தனை தவணை வாங்கியிருக்கோம், எந்த டேட்டில் வாங்கியிருக்கோம், என்னன்ற டீட்டெயில் வரும்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.